வர செப்டம்பர் மாசத்தோட மோடிக்கு எழுபத்தைந்து வயது ஆகிறது. பாஜகவினுடைய எழுதப்படாத சட்ட விதிகளின் அடிப்படையில் எழுபத்தைந்து வயதுக்கு பிறகு யாருமே எந்த பதவியிலுமே இருக்கக்கூடாது. ஆனா மோடி பிரதமராக தொடர்வார் அப்படின்னு அமித்ஷாவும் ஜே பி நட்டாவும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல R S S தலைவர் மோகன் பகவத் நேத்து ஒரு எச்சரிக்கை மணியை அடித்திருக்கிறார். செப்டம்பருக்கு பிறகு பிரதமர் மோடி பிரதமராக இருக்கக்கூடாது, பதவியிலிருந்து விலக வேண்டும் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லாமல் மறைமுகமாக எழுபத்தைந்து வயது ஆகிவிட்டது, நீங்கள் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எதுக்காக நேத்து திடீர்னு இதை பத்தி அவர் பேசணும்? இன்னும் ஐந்து மாதத்தில் வரப்போற பீகார் தேர்தலுக்கும் நேத்து அவர் நாக்பூரில் சொன்னதுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சித்வன் பிராமினான தேவேந்திர பட்னாவிசுக்கு சில முக்கியமான பொறுப்புகளை கொடுப்பதற்காக R S S திட்டமிட்டிருக்காங்க. R S S போட்டு வைத்திருக்கக்கூடிய திட்டம் என்ன? செப்டம்பருக்கு பிறகு மோடி பிரதமரா இருப்பாரா இருக்க மாட்டாரா? இது குறித்து R S S எடுத்து வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவுகள் என்னென்ன? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. நேத்தைக்கு நாக்பூர்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில R S S தலைவர் மோகன் பகவத் வெளிப்படையாக மோடியை தாக்கி பேசியிருக்கிறார். அதாவது எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு இளைஞர்களுக்கு வழிவிட்டு பதவியிலிருந்து ஒதுங்கிக்கணும், தொடர்ந்து அந்த பதவியிலே இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளிப்படையா ஒரு பொது நிகழ்ச்சியில பேசியிருக்கிறார். அது ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அது யாரை பத்தியான புத்தக வெளியீட்டு விழா அப்படின்னா R S S மிக முக்கியமான சித்தாந்தவாதி மோர்பத் பிங்கிள் குறித்தான புத்தக வெளியீட்டு விழால தான் அதை பேசியிருக்கிறார். இந்த மோர்பத் பிங்கிள் வேற யாரும் கிடையாது, R S S சித்தாந்த ஆசிரியர்னே சொல்லுவாங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இந்தியா முழுக்க ரத யாத்திரை நடத்தி ராம ஜென்ம பூமி மூமெண்ட்டை வந்து பரவலாக்கி அதனூடாக பாபர் மசூதியை இடிச்சிட்டு இப்ப ராமர் கோயில் கட்டியிருக்காங்க இல்லையா, இதுக்கு எல்லாத்துக்கும் அஸ்திவாரம் போட்டவர். இந்த சித்தாந்த ஐடியாலஜியை உருவாக்கி இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்தியா முழுக்க ரத யாத்திரை போய் மக்களை இந்துக்களை ஒன்று திரட்டணும் அப்படிங்கிற ஐடியாவை சொல்லி அதை நடைமுறைப்படுத்தின மிக முக்கியமான நபர். இவர் குறித்தான புத்தகம் தான் வந்து நாக்பூர்ல நேற்றுக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து R S S தலைவர் மோகன் பகவத் பேசும்போது மோர்பந்த் அடிக்கடி சொல்லுவாரு, உங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆகும்போது ஒருத்தங்க வந்து சால்வை போட்டு உங்களை வாழ்த்துறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீங்க அந்த பதவியிலிருந்து ஒதுங்கிக்கணும், இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவர் அவருடைய வாழ்க்கையில செய்து காட்டினார். அது மட்டும் இல்லாம அவர் பொலிட்டிக்கலா ரொம்ப ஆக்டிவா இருந்த காலகட்டத்துல கூட அதெல்லாம் பொருட்படுத்திக்காம எனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு, நான் பொலிட்டிக்கலா ஆக்டிவா இருந்தாலும் இளைஞர்கள் தான் இந்த பதவிகளுக்கு வரணும், இளைஞர்கள் தான் இதை முன்னெடுத்து போகணும், நாங்க பின்னாடி இருந்து வழி நடத்தணும் அப்படிங்கிறத உணர்த்தி அவர் எழுபத்தஞ்சு வயசுல ஒதுங்கிக்கிட்டாரு. இந்த விஷயத்தை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே மோடியை தாக்கி மோடிக்கு அறிவுரை சொல்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. ஏன்னா மோடிக்கு வர செப்டம்பர் மாதத்தோட எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிறந்தவர். அவரு கண்டிப்பாக இளைஞர்களுக்கு வழிவிட்டு தங்களுடைய பிரதமர் பதவியை விட்டு விலகிக்கணும் அப்படின்னு சொல்லி ஓப்பனா அவர் வந்து சொல்றாரு. இது மாதிரியான சர்ச்சை அப்படிங்கிறது வந்து புதுசு கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரத்துல வந்து அவர் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போதே அன்னைக்கு இருந்த ஆம் ஆத்மியினுடைய முதலமைச்சரான அரவிந்த் கெஜ்ரிவால் வெளிப்படையா சொன்னாரு, நீங்க மோடிக்கு ஓட்டு போடல, ஏன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு மோடி பிரதமரா இருக்க மாட்டாரு, அவருக்கு பதிலாக அமித்ஷா தான் பிரதமரா வருவாரு, இல்ல வேற யாரோ ஒருத்தங்களை பிரதமராக R S S நியமிக்கும், அதனால நீங்க ஓட்டு மோடிக்கெல்லாம் போடல, ஏன்னா அவர் பிரதமரா இருக்க போறது கிடையாது அப்படின்னு பேசும்போது அன்னைக்கு வெளிப்படையாகவே அமித்ஷா என்ன சொன்னார் அப்படின்னா, பாஜகவினுடைய கான்ஸ்டிடியூஷன்ல அப்படியெல்லாம் எந்த ரூல்ஸுமே கிடையாது, எழுபத்தஞ்சு வயசான உடனே கண்டிப்பா ரிட்டையர்மெண்ட் ஆகணுங்கிற தேவையெல்லாம் கிடையாது, ரூல்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசினார். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய மோடி தான் பிரதமராக இருப்பார் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக பொது வெளியில பேசினார் அமித்ஷா. அதை தொடர்ந்து பாஜகவினுடைய தலைவரான ஜே பி நட்டாவும் அதான் சொன்னாரு, எங்க கட்சியில் அப்படியெல்லாம் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பைலாலாம் கிடையாது, மோடி தான் பிரதமரா தொடருவாரு அப்படின்னு சொல்லி வெளிப்படையா அன்னைக்கும் பேசினார். அந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா சிவசேனாவினுடைய முக்கியமான தலைவர் சஞ்சய் ராவத் வெளிப்படையா என்ன சொன்னார் அப்படின்னா, எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லி பல தலைவர்களை மோடி வெளியே தள்ளியிருக்கார் கட்சியை விட்டு. குறிப்பாக எல் கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, ஜஸ்வந்த் சிங் இது மாதிரியான தலைவர்கள், மிக முக்கியமான தலைவர்கள், பாஜகவையே உருவாக்குனவங்க, குறிப்பாக ராம ஜென்ம பூமி மூமெண்ட்டை நடைமுறைப்படுத்தினவங்க எல் கே அத்வானி இந்தியா முழுக்க ரத யாத்திரை போய் ஒரு மிகப்பெரிய இந்து கட்டமைப்பு உருவாக்கின அவரையே வந்து மோடி வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டாரு. ஸோ அந்த அப்ளிகபிள், ஸோ அந்த ரூல்ஸ் அப்படியே மோடிக்கும் அப்ளை ஆகுமா அப்படிங்கிற கேள்வியை மட்டும் சஞ்சய் ராவத் எழுப்பியிருந்தார். இதுல நாம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அப்பவே பாத்தீங்க அப்படின்னா மோடியும் அமித்ஷாவுமே வெளிப்படையாக சீனியர் லீடர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, உங்களுக்கு எம்பி சீட்டே நாங்க தரமாட்டோம், எம்எல்ஏ சீட் தரமாட்டோம்னு எலெக்ஷன்ல டிக்கெட்டே கொடுக்கல, அதாவது எம்பி சீட்டே கொடுக்கல. குறிப்பா எல் கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, சுமித் மகாஜன், கல்ராஜ் மிஸ்ரா இது மாதிரியான முக்கியமான தலைவர்களுக்கே கொடுக்கல. அது மட்டும் இல்லாம ஆனந்திபென் பட்டேல், நஜ்மா ஹிப்துல்லா இவங்கெல்லாம் பிஜேபியினுடைய முக்கியமான தலைவர்கள். குஜராத், உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால் இது மாதிரி பல மாநிலங்கள்ல பாஜகவை வளர்த்து எடுத்த முக்கியமான தலைவர்களுக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலே இவங்க சீட்டு கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கூட பாத்தீங்க அப்படின்னா ராஜேந்திர அகர்வால், ரித்தா பகுஜன் ஜோஷி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நீங்க ரெண்டு பேரும் சீனியர் லீடர் ஆயிட்டீங்க, உங்களுக்கு எம்பி சீட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமித்ஷா வெளிப்படையா பேசினாரு. இவங்க யாருக்குமே சீட்டு கொடுக்கல. இவங்க எல்லாமே கட்சியில் இருந்து அந்த முதியோர் இல்லம்னு சொல்ற மாதிரி முதியோர்கள் அட்வைசரி குழுக்கு அனுப்பப்பட்டாங்க. சோ அப்ப இதே அப்ளிகேஷன், இதே எழுபத்தஞ்சு வயசுங்கிற பெஞ்ச் மார்க்கும் அப்ளிகேஷனும் மோடிக்கு பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கறதான் எல்லாத்தினுடைய வெளிப்படையான கேள்வியா இருக்கு. இதை வெளிப்படுத்துற மாதிரி தான் நேத்தைக்கு RSS தலைவர் கூட்டத்துல பேசும்போது எழுபத்தஞ்சு வயசு ஆன உடனே ஒதுங்கிடணும். RSS முன்னாள் சித்தாந்த ஆசிரியர் இதை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார். இது RSSும் பாஜகவும் காலங்காலமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு நடைமுறை அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசியிருக்கிறாங்க. இதுக்கு பாஜக தரப்பிலிருந்து சில எதிர்வினைகள்லாம் வந்திருக்கு. RSS தலைவர் மட்டும் எப்படி எழுபத்தஞ்சு வயசை தாண்டி RSS தலைவரா இருக்காரு, ஏன் அது பாஜகவினுடைய கட்சிக்கு பொருந்தாதா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. RSS பொறுத்த வரைக்கும் வயசு கிடையாது. அவங்களுடைய தலைவர் எழுபத்தஞ்சு என்ன தொண்ணூறு வயசு வரைக்கும் கூட இருப்பாங்க. அடுத்த தலைவர் யாரு அப்படிங்கிறத பொதுக்குழு போட்டோ இல்ல ஜனநாயக பூர்வமாவெல்லாம் RSSல வந்து தேர்வு செய்ய மாட்டாங்க. RSS அப்படிங்கிறது ஒரு காஞ்சி மடம் மாதிரி, ஒரு சாமியார் மடம் மாதிரி அது. அங்க தலைவர்கள் ஜனநாயக பூர்வமா தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. அடுத்த RSS தலைவரை இவர் நியமிப்பார். இது ஒரு விதமான நியமன முறையே தவிர தேர்தல் முறை கிடையாது. RSS முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஜனநாயக அமைப்புக்கு நேர் எதிரான ஒரு அமைப்பு. ஸோ அங்க மட்டும் ஜனநாயக அமைப்புக்கு நேர் எதிராக எழுபத்தஞ்சு தாண்டி மோகன் பகவத் இருக்கலாம். ஆனா ஏன் பாஜகவினுடைய தலைவர்கள் மட்டும், குறிப்பாக மோடி மட்டும் எழுபத்தஞ்சு தாண்டி இருக்கக்கூடாது அப்படின்னு பாஜக தரப்பிலிருந்து RSS தலைவருக்கு நேர் எதிரான கருத்துக்கள் ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த ரெண்டு நாளா. இது மட்டும் இல்லாம ரொம்ப குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். என்ன அப்படின்னா, இந்த சர்ச்சை கடந்த மார்ச் மாசமே எழுப்பப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் பிப்ரவரியிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னா, எழுபத்தஞ்சு வயசு இந்த ஆண்டோட மோடி வந்து பிரதமர் பதவி விட்டு விலகி போயிடுவார் அப்படின்னு சொன்னப்ப மார்ச் மாசம் மோடி நேரடியாகவே RSS அலுவலகத்துக்கு போனாரு, தலைமையகத்துக்கு போனார். RSS தலைமையகத்துக்கு பிரதமர் ஆனதுக்கு பிறகு முதல் முறையாக மோடி போனாரு. ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. அங்க ஒரு கூட்டத்தில் அவர் பேசினாரு. ரொம்ப சீக்கிரட்டாவும் சில மீட்டிங், அதாவது இன்டோர் மீட்டிங்ஸும் அங்க நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட மோடியை தூக்கி எறிஞ்சிட்டு அவருக்கு பதிலாக வேற ஒரு நபரை பிரதமர் கேண்டிடேட்டா கொண்டு வரணும் அப்படின்னு RSS முடிவெடுத்திருக்கிறாங்க. அந்த நபர் குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்த ஒரு சித்பவன் பிராமினா தான் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. அது ஏன் மகாராஷ்டிரா சித்பவன் பிராமின் அப்படின்னா, RSS அப்படிங்கிற அமைப்பு மகாராஷ்டிராவில தான் துவங்கப்பட்டது. மராத்தி சித்பவன் பிராமணர்களால் துவங்கப்பட்ட அமைப்பு. இந்த அமைப்பினுடைய தலைவர்கள் பெரும்பாலும் இந்த குறிப்பிட்ட சாதியிலிருந்து தான் வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த RSS அமைப்பினுடைய தலைவர் பதவிக்கு கீழே இருக்கக்கூடிய ஜெனரல் செக்ரட்டரி, ஆறு ஜாயிண்ட் சென்ட்ரல் செக்ரட்டரி, இதுல பெரும்பான்மையான ஆட்கள் மராத்தி சித்பவன் பிராமினா தான் இருப்பாங்க. சோ அப்போ இந்தியாவினுடைய பாஜகவினுடைய தலைவராகவும் அடுத்த பிரதமர் கேண்டிடேட்டாகவும் மராத்தி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சித்பவன் பிராமின் தான் வரணும். இந்த அமைப்பை உருவாக்குனதே அவங்க தான். இதோட நூறு வருஷம் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல உருவாக்கின அமைப்பு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடு நூறு ஆண்டுகள் ஆயிருச்சு. இந்த நூறு ஆண்டு செலிப்ரேட் பண்ணும்போது மோடியை பிரதமர் பதவியிலிருந்து நீக்கிட்டு அந்த இடத்துல ஒரு மராத்தி சித்பவன் பிராமினை உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது RSS நெடுநாள் கனவு. இன்னும் ரொம்ப துல்லியமாக சொல்லணும் அப்படின்னா, பாஜகவினுடைய அடுத்த பிரதமராக இப்ப மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் தான் வரணும், அவரை தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஆர் எஸ் எஸ் கடந்த மூணு ஆண்டுகளாக முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. குறிப்பாக பாஜகவின் தலைவராக நிதின் கட்காரி வரணும், அதே சமயத்துல பாஜகவினுடைய பிரதமர் கேண்டிடேட்டாக தேவேந்திர பட்னாவிஸ் வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே இலக்காக இருந்து செயல்படுறாங்க. ஏன் ஏன் மோடியின் மீது ஒரு மிகப்பெரிய அதிருப்தியா ஆர் எஸ் எஸ்க்கு அப்படின்னா, ஆமாம், மோடியின் மீது பாஜகவுக்கு ஒரு அதிருப்தி தான் இருக்கு. ஏன் இருக்கு அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் மொத்த கட்டமைப்பையும் இவங்க சிதைச்சிட்டாங்க. குறிப்பாக ஆர் எஸ் எஸ் தலைமையில் இருக்கக்கூடிய பவர் சென்டர் அப்படியே இருக்கு, அதனுடைய மிடில் லெவல் ஒர்க்கர்ஸ், அதே சமயத்துல கிரவுண்ட் லெவல் ஒர்க்கர்ஸ், இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய கேப்பை பாஜக உருவாக்கிருச்சு. குறிப்பா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு பாஜக மோடி அமித்ஷாவினுடைய கூட்டணி என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, பெரும்பாலாக வேற கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களை பாஜக கொள்ள கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் துல்லியமாக சொல்ல போனா இடி, இன்கம் டாக்ஸ் இதை எல்லாத்தையும் காட்டி மிரட்டி பல கட்சி தலைவர்களை தன்னுடைய கட்சிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு பாஜக இருக்கக்கூடிய நிறைய பவர் சென்டர்ஸ் அவங்க முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் காரங்க கிடையாது. அவங்க அரசியல் லாபத்திற்காக, தேர்தல் லாபத்திற்காக, ஆட்சி அதிகாரத்திற்காக, பதவிக்காக பாஜகவுக்கு உள்ள வந்தவங்க. அவங்களுக்கான முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்படுது, மினிஸ்டர் பதவிகள் கொடுக்கப்படுது, இன்னும் சொல்ல போனா துணை முதலமைச்சர் பதவிகளும் முதலமைச்சர் பதவிகளுமே கொடுக்கப்படுது. ஹேமந்த் பிஸ்வா சர்மா மாதிரி, சுதேனந்த் அதிகாரி மாதிரி வேற வேற கட்சியில் இருந்து பாஜக கொள்ள வந்து இன்னைக்கு முதலமைச்சர் கேண்டிடேட்டா நின்றுகிட்டு இருக்காங்க. இது ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா கிரவுண்ட்ல போய் ஆர் எஸ் எஸ் வேலை செய்ய முயற்சி பண்ணும்போது வேற கட்சியிலிருந்து பாஜகவுக்கு வந்தவங்க ஆர் எஸ் எஸ் ஓடு முரண்படுறாங்க. லோக்கல்ல இருக்கக்கூடிய டெண்டர்ஸ்ல இருந்து மிகப்பெரிய டெண்டர் வரைக்கும் பாஜக ஆர் எஸ் எஸ் காரங்களுக்கு போகாம இந்துத்துவா சித்தாந்தத்தை, மதவாத சித்தாந்தத்தை முழுசா உள்வாங்காத ஆட்களுக்கு கொடுக்காம வேற வேற கட்சியிலிருந்து வந்தவங்க எல்லாம் மிகப்பெரிய பொருளாதார அதிகார லாபத்தை பெறுறாங்க. அதனால இந்த கட்சி கட்டமைப்பை திருப்பியும் பழையபடி ஆர் எஸ் எஸ் நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா முதல்ல மோடி அமித்ஷாவும் இருக்கக்கூடாது. இவங்களை பிரதமர் பதவியிலிருந்தும் கட்சி பொறுப்பிலிருந்தும் நீக்கிவிட்டு முழுக்க முழுக்க புது டீமை பாஜக கொண்டு வரணும். அப்படி புது டீம் பாஜக வந்தா மட்டும்தான் அது நேரடியா ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டுக்கு திரும்ப வரும். இவங்க சென்ட்ரல் லெவல்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஆர் எஸ் எஸ் காரங்களை ஒதுக்கிட்டாங்க. அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜகவுக்கு ஆர் எஸ் எஸ் நேரடியா பல மாநிலங்களை களத்துல வேலையே பார்க்கல அப்படின்னு த பிரிண்ட் பத்திரிகை நடத்தின நேரடி கலாய்வே சொல்லுச்சு. இது மட்டும் இல்லாம இருபத்தி நாலு தேர்தலில் பாஜகவுக்கு மிகப்பெரிய சரிவுகள் ஏற்படும் போது தொடர்ச்சியா ஆர் எஸ் எஸ் பத்திரிகை த ஆர்கனைசர்ல எடிட்டோரியல்ல பாஜகவையும் மோடியையும் நேரடியாகவே விமர்சித்து பல கட்டுரைகள் வந்துச்சு. அதாவது தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா மோடிங்கிற கரிஸ்மாவோ இந்துத்துவாங்கிற ஜெல்லோ ஒரு நாளும் ஒர்க் அவுட் ஆகாது இந்த தேர்தலுக்கு, அது ரொம்ப பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா ஆர் எஸ் எஸ் கண்டிச்சாங்க. அதன் அடிப்படையில தான் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஆர் எஸ் எஸ் கிரவுண்ட்ல இறங்கி வேலை செய்யல, மோடிங்கிற இமேஜும் மக்கள்கிட்ட இருந்து போயிருச்சு, இது இனிமேல் ஒர்க் அவுட் ஆகாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சரிவான ஓட்டுக்களை சந்திச்சு பாஜகனால தனிப்பெரும் மெஜாரிட்டியா வர முடியல. சோ இதுக்கு பிறகும் திரும்ப திரும்ப RSS தலைவர் மோடி குறித்து ஆனா பேரை மட்டும் பயன்படுத்தாம பல்வேறு நிகழ்ச்சிகள்ல பேசிக்கிட்டே இருந்தாரு. சில பேர் இங்க தங்களை கடவுள்னு நினைக்கிறாங்க, ரொம்ப ஆணவமா இருக்கிறாங்க, ஒரு பக்தியோடு மக்களுக்கு சேவை செய்யற அர்ப்பணிப்போடு இருக்க மாட்டேங்கிறாங்க, பதவி சுகத்தோடு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் வெளிப்படையா விமர்சிச்சாரு. அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் பாத்தீங்கன்னா நேற்றுக்கு நாக்பூரில் நடந்த புத்தக வெளியீட்டு விழால எழுபத்தஞ்சு வயசு ஆன உடனே நீங்க ஒதுங்கிக்கணும், இளைஞர்களுக்கு வழி கொடுக்கணும், இதுதான் நம்மளுடைய முன்னவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போன ஒரே வழி அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக மோடிக்கு ஒரு எச்சரிக்கை மணியை கொடுத்திருக்கிறார். செப்டம்பருக்கு பிறகு நீங்கள் பிரதமராக இருக்கக்கூடாது, அடுத்த பிரதமரை இந்த RSS அமைப்பு தேர்வு செய்யும், முடிவு செய்யும். அவர் குறிப்பாக தேவேந்திர பட்னாவிஸாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத வேற வேற லாங்குவேஜ்ல சமிங்கையினூடாக மறைமுகமாக சொற்களினூடாக மோகன் பகவத் எச்சரித்திருக்கிறார். இது மாதிரி ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்குமான வார்த்தை போர், வெளிப்படையான பஞ்சாயத்து பல காலகட்டமா நடந்துட்டு வருது. அதனுடைய உச்சபட்சமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜே பி நட்டா, அதாவது பாஜகவினுடைய தலைவர் J P Nadda Indian Express பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுக்கும்போது வெளிப்படையாக சொன்னார், நாங்க RSS கேட்டு செயல்படணும்னு அவசியம் கிடையாது, அவங்க தனி அமைப்பு, நாங்க தேர்தல் கட்சி, அவங்க ஒரு ஐடியாலஜிக்கல் கல்ச்சுரல் அமைப்பு, நாங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்னு சொல்லி ஒரு காலம் வரைக்கும் எங்களுக்கு அவங்களுடைய தேவை இருந்துச்சு, இப்ப நாங்க வளர்ந்துட்டோம், எங்களுக்கு RSS உதவி தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைக்கு வெளிப்படையா ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். மகாராஷ்டிரா தேர்தல் வரும்போது வெளிப்படையாக ஆர்எஸ்எஸும் பாஜகவும் கேரளாவில் உட்கார்ந்து மிக முக்கியமான கூட்டங்களை நடத்தினாங்க. எதுக்கு அப்படின்னா, மகாராஷ்டிரா தேர்தலில் RSS கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்க்கல அப்படின்னா பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு பாதிப்பு ஏற்படும். அதனால பாஜக என்ன பண்ணுச்சு அப்படின்னா, உரிய நேரத்துல மகாராஷ்டிராவுக்கு தேர்தல் நடத்தாம தேர்தலை ஆறு மாசம் தள்ளி போட்டாங்க. ஒரு மிகப்பெரிய விவாதம் யார் யாருக்கு இடையில நடந்துச்சு அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையில இன்டோர் மீட்டிங் நடந்து அதுக்கு பிறகு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டு ஒரு சில ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதுக்கு பிறகு மகாராஷ்டிரா தேர்தலில் RSS வேலை பார்த்தாங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் ஸ்மால் யூனிட்டை உருவாக்கி அந்த யூனிட்டுகளை தெரு தெருவா பிரச்சாரம் பண்ண வச்சு மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜகவை ஜெயிக்க வச்சு RSS மிக முக்கியமான தலைவரான தேவேந்திர பட்னாவிஸை முதலமைச்சர் ஆக்குனாங்க. அவர் ஒரு பிராமணர், சித்பவன் பிராமணர், ஒரு மராத்திய சித்பவன் பிராமின் வகுப்பிலிருந்து வந்தவர். அவரை சிஎம் ஆக்குறதுக்கு RSS முழு வேலை பார்த்தாங்க. அதே மாதிரிதான் பார்த்தீங்கன்னா டெல்லி தேர்தலையும் முழுக்க முழுக்க ரேகா குப்தா அப்படிங்கக்கூடிய RSS கோர் கேண்டிடேட், அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெல்லியினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரேகா குப்தா ஆர்எஸ்எஸ்ல இருந்து வளர்ந்து வந்தவங்க. அவங்கள முதலமைச்சர் ஆக்குறதுக்காக டெல்லி எலெக்ஷன் அப்பவும் தீவிரமா RSS வேலை பார்த்துச்சு. அப்போ ஒட்டுமொத்த பாஜக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள், அதுல கூடிய முதலமைச்சர்கள் எல்லாருமே கோர் RSS காரங்களா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேர்தலில் இறங்கி வேலை செய்து அவங்கள கொண்டு வர்றாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் R S S கட்டுப்பாடுகளுக்கு அடங்காத மோடி அமித்ஷாவை பதவியிலிருந்து நீக்குவதற்காக, ஒரு பொதுவான எதிர்ப்பை உருவாக்குவதற்காக, ஒரு உளவியலை கட்டி அமைப்பதற்காக எழுபத்தஞ்சு வயசு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப R S S பேசி அவங்கள அந்த பதவியிலிருந்து நீக்கிறதுக்கான வேலையை தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை ஏன் திடீர்னு இப்ப R S S தலைவர் பேசணும் அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கா இல்லையா? இன்னும் ஐந்து மாதங்களில் பீகார்ல எலெக்ஷன் வரப்போகுது. அந்த எலெக்ஷன்ல பாஜக கொஞ்சம் நஞ்சம் ஜெயிக்கணும் அப்படின்னா R S S cadets கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்க்கணும். R S S கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னா நீங்க செப்டம்பரோட அடுத்த பிரதமர் பதவி விட்டு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம பாஜகவினுடைய அடுத்த தலைவராக R S S காரர் யாரை சொல்றாங்களோ, அதாவது மோகன் பகவத் யாரை சொல்றாரோ அவங்கள நியமிக்கணும். ஏன்னா ரெண்டு ஆண்டுகளாக பாஜகவுக்கு தலைவரே இல்லை. ஏற்கனவே இருந்த தலைவரை எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டுகிட்டே இருக்காங்க. ஜே பி நட்டா உட்கார வைக்கிறாங்க. அப்போ பாஜகவினுடைய அடுத்த தலைவராக R S S தலைவர் மோகன் பகவத் யாரை சொல்றாங்களோ அவங்க வரணும். ஸோ அப்போ பீகார் தேர்தலை மையமாக வைத்து பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்குமான மோதல் வெளிப்படையாக நடு ரோட்டுக்கு வந்துருச்சு. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் நேற்றைக்கு R S S தலைவர் எழுபத்தைந்தோடு ஒதுக்கிக் கொள்ள வேண்டும், மோடி பிரதமர் பதவியை விட்டு கொடுக்க வேண்டும் இளைஞர்களுக்கு அப்படின்னு ஓப்பனா பேசியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம், மோகன் பகவத்தினுடைய பேச்சை மோடி கேட்பாரா? செப்டம்பருக்கு பிறகு மோடி பிரதமராக இருப்பாரா? பாஜகவினுடைய அடுத்த தலைவர் யார்? அவர் R S S காரராக வருவாரா, இல்ல குறிப்பாக மோடி அமித்ஷாவினுடைய கையாளாக வருவாரா என்று பல கேள்விகளுக்கு விடையில்லாமல் நம்முன் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம்.